ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் தெரியுமா? ரெண்டு பேருக்கு இடையில பெரிய டிஸ்கஸ் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன வேணும்னு தான் கேட்டேன். சிக்கன் நகட்ஸ் வேணும்னு அவன் சொல்கிறான், இவன் சிக்கன் popcorn வேணும்னு சொல்கிறான். அதான் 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 சொல்கிறேன், சிக்கன் popcorn வேணும்னு இப்போ சொல்கிறேன். இப்போ என்னன்னா, ரெண்டுமே எனக்கு செய்ய தெரியாது, நான் செஞ்சதும் இல்லை சாப்பிட்டதும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சரி அது கேட்குறாங்களே அப்படின்னு youtube பார்த்து செய்யலாம் அப்படின்னு ரெண்டுக்கும் என்ன பொதுவாக வேணுமோ அதை வாங்கி வச்சுட்டேன். ஆனால் இவன் கேட்கறது செய்யறதா பாப்பா கேட்கறது செய்யறதான்னு தெரியல. அதுக்கு தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. யார் சொல்றதை செய்யறது கரெக்டாக சொல்லிடுங்க.
சிக்கன் popcorn செய்யலாம்.
ஆ, சிக்கன் பாப்கார்னா?
Chicken popcorn.
Okay. ஆ, அவன் வந்து விட்டு கொடுத்துட்டான் பாப்பாக்காக. சரி சிக்கன் popcorn செய்யலாமா?
எஸ்.
சரி வாங்க, சிக்கன் popcorn எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நானும் youtube ல பார்த்து தான் செய்ய போறேன். வாங்க வாங்க இறங்கு. இப்போ வந்து சிக்கன் பாப்கார்னுக்கு ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கணும். அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து பூண்டு. நான் ஒரு கால் கிலோ சிக்கன் இருக்கும், இந்த அளவு சிக்கன் நான் செய்யறது. இங்க பாருங்க, கால் கிலோ இருக்குமா? ஓகே, இதுக்கு இதெல்லாம் போட்டு இப்போ அரைச்சிக்குவோம். ஃபர்ஸ்ட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இதை வந்து வடிகட்டணுமா, வடிகட்டி அந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணணுமா, அதனால நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். இதை வடிகட்டிடுவோம். அவன் சொல்லிட்டான், எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி செய்யின்னு சொல்லியிருக்கான் பையன். அப்போதான் நல்லா இருக்குமா, நீனா ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்றேன்னு பண்ணிடாத. இப்போ வந்து தயிர் போட்டுக்கலாம். நல்லா இது வீட்லயே உர ஊற்றின தயிர் தான், கடை தயிர் கிடையாது. அது ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அப்புறம் சால்ட்டு சால்ட்டு அந்த இதுக்கு தேவையான தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்குவோம். அப்புறம் என்ன போட்டிருந்தாங்க, ஜீரகத்தூள். ஒன்றையும் மறந்துடக்கூடாது, ஜீரகத்தூள் கொஞ்சம். இது அந்த மாவுலேயும் கொஞ்சம் போடணும், இதில் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ வந்து மிளகுத்தூள், மிளகு வந்து நல்லா தாராளமாக சேர்க்கலாமா? ஓகே, அதையும் போட்டுட்டேன். ஓகே, இப்போ இதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பீட் பண்ணிக்குவோம்.
நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த சிக்கனை வந்து ஒரு அரை மணி நேரம் இதில் ஊற வைப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுமா. நல்லா ஊறட்டும். இப்போ வந்து அதுக்கு மாவு ரெடி பண்ணிக்குவோமா. மைதா மாவு ஒரு மூணு ஸ்பூன். ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். ம் அப்புறம் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன். ஓகே, அடுத்தது சால்ட்டு. நம்ம ஏற்கனவே சிக்கனில் போட்டிருக்கோம், இதில் இந்த மாவுக்கு மட்டும் போட்டால் போதும். அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் ஜீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பேப்ரிக்கா அதெல்லாம் போடுறாங்க, நான் அதெல்லாம் போடல. வீட்டில் இருக்க மசாலாவிலேயே செய்யலான்ட்டு இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஓகே, அதை கோட்டிங் கொடுக்கறதுக்கு மாவும் ரெடி. அவ்வளோதான். நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அரை மணி நேரமாக நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா இங்கே பாருங்க, நல்லா ஊறி இதாக இருக்கா. இதை வந்து இதில் போடணுமா. இது ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தனியாக பிளேட்டில் வைக்கணும். இதுமாரி எல்லா பீஸையும் போட்டு தனியாக வச்சுக்குவோம். ஓகே, ஃபஸ்ட்டு கோட்டிங் போட்டு எடுத்து வச்சாச்சு. இதை திருப்பி இதில் நினைக்கணுமா, நினச்சிட்டு அதை திருப்பி ரெண்டாவது கோட்டிங் போடணும். இது பெரட்டி இதை வச்சிடணும். அதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி விட்டுடலாம். தனித்தனியாக ஒன்று ஒன்றா பெரட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது.
இது எல்லாத்தையும் நினைச்சு போட்டுடுறேன். ஓகே, ரெண்டு கோட்டிங் முடிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ போட்டு எடுக்க வேண்டியதான் எண்ணெயில. பாப்பா ரெடி. அவ ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கா, இன்னமாமா போடுற, இன்னமா ஊற வைக்கிறதுலாம் அவளுக்கு தெரியாதுல்ல, அவ என்ன பண்ணுவா? எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா, ஒன்னொன்னா போட்டு எடுக்கணும். என்ன போடவா? என்னது இது கையில? இங்கா அந்த வர வரேங்க தலையும் போட்டாச்சு பாப்பா. உம் ஆ ஓகே, இவ கை கழுவிட்டு ரெடியா இருப்பதான் சாப்பிடலாம். இது நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிச்சு எடுப்போம். ஓகே, நம்ம popcorn சிக்கன் ரெடி. இந்த மாதிரி தங்கம் எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறீங்களா? சூப்பரா இருக்கு. பாப்பாக்கு ஒரே குஷி. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லணும் நீ, ஓகேவா? சிக்கன் popcorn ரெடி. சூப்பரா இருக்கு பார்க்கவே. கிரீர ஆறட்டும், கை வச்சிடாத. ஓ அம்மா போட்டு எடுத்துட்டு வரேன். வெயிட் பண்ண வெயிட் பண்ண கொண்டு ஃபேன்ல வை, ஃபேன்ல வை. ஆறுனோடனே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இது போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இவங்கெல்லாம் பொறுமை தாங்கல, உடனே டேஸ்ட் பார்த்து சொல்லுவோன்னு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. சீக்கிரம் சொல்லு, நல்லா இருக்கா? சாஃப்டா இருக்கா? எனக்கு இந்த வரி வரியா வரல ஏன்னு தெரியல, ஆனா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
லக்
டேஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்கு.
ம் ஆமாண்டா, சூப்பரா இருக்கு.
செமையா இருக்கு.
நான் popcorn சிக்கன் சாப்பிட்டது கிடையாது, அது எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனா இது நல்லா இருக்கும். மேகல
ஏசிக்கணும் நல்லா இருக்கு.
ம் லேஸ் சிக்கனோட இதான் பிடிச்சிருக்கான் பாப்பாக்கு.
ஜூஸியாக இருக்கு, ஜூஸி.
ஜூஸியா இருக்குல்ல, ரொம்ப ஹார்டாலாம் இல்லைங்க பாருங்க, அப்படியே நல்லா சாஃப்டா இருக்கு. மேல கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் இருக்கு. ஓகே, popcorn சிக்கன் நம்மளும் போட்டாச்சு.
அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க அந்த மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசங்க சாப்பிட்டோம். ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். உண்மையுமே நல்லா இருக்கு. நானும் சாப்பிட்ட உடனே நல்லா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தான் இருக்கு. பசங்களுக்கு அப்படியே நல்லா ஒரு மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி ஆச்சு. இவளுக்கு இதுதான் டிஃபனே. சாப்பிட்டானா நைட்டு சாப்பிட மாட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்
நீனு ம் பாய்.
பாய்.